பதற்றம் நீக்கி பக்குவம் சேர்க்கும் பரவச மொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள். திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ் வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் 87, பகை மாட்சி. Chapter 87, Noble Hostility.
செறுவார்க்குச் சேண் இகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். அறிவும் இல்லாமல் அஞ்சாமையும் இல்லாமல் பயப்படும் கோழை பகைவராக வாய்த்தால் எதிரிக்கு மகிழ்ச்சியானது கைக்கு எட்டும் தொலைவிலேயே இருக்கும். The joy of heroes knows no bounds when timid fools are opponents. The happiness remains nearby for the enemies and make them happy if a coward without knowledge and fearful becomes their enemies.